இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசில்ல கண்ணா இவங்க ஆண்டது பத்தாதா இப்படி தவியா தவிக்கிறாங்களே நம்ம மக்கள் அது பத்தாதா தேங்க்யூ தேங்க்யூ மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிறதும் அவங்களோட நிற்கிறதும் நம்மளுடைய கடமை நம்மளுடைய உரிமை அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன் இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டுவெண்ட்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு பொது கண்ணா எப்போ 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 வந்தாச்சு என்ன ஒண்ணு விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிற்கிறோம் அவ்வளவுதான் வித்தியாசம் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இனிமேலும் சரி மக்களுக்காக மக்களோட நிக்கிறது புரிஞ்சா சரி மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்துல மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் திமுக அரசும் மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள் இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாஜக அரசும் கிடையாது நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான இந்த ப்ராப்ளத்தை சால்வ் தான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே